யாழ் பல்கலையில் பகடிவதையால் பாதிக்கப்பட்ட மாணவன் தந்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. நாட்டிலுள்ள 1557 ஆரம்ப பாடசாலைகளை மூடுவதற்கு அரசு தீர்மானம். குற்றம் சுமத்தும் ஆசிரியர் சங்க தலைவர். இன்று நள்ளிரவு முதல் அதிகரிக்கும் பால் சார்ந்த உணவுகளின் விலைகள். சிஐடியில் ஆஜரான முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞானபீட புதுமுக மாணவன் ஒருவர் பகடிவதை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளமையால் குறித்த மாணவனுக்கு பாதுகாப்பளிக்குமாறும் பகடிவதைக்கு எதிராக நீதியான விசாரணைகள் மேற்கொள்ள கோரியும் பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். நாத்தாண்டிய பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒருவரின் தந்தையே இவ்வாறு முறைப்பாடு அளித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கடந்த 27ஆம் திகதி வியாழக்கிழமை பல்கலைக்கழக விடுதியில் இருந்து விரிவுரை செல்வதற்காக பல்கலைக்கழகத்துக்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்ல விடாமல் தடுத்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதி ஒன்றுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு வைத்து குறித்த மாணவனையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் சிரேஷ்ட மாணவர்கள் கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கி இருக்கின்றனர். இதன்போது முறைப்பாடு செய்தவரின் மகனை ஹெல்மெட்டால் தாக்கியுள்ளனர். இதனால் அந்த மாணவனின் ஒரு காது கேட்கும் திறனை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் தாக்குதல் காரணமாக மாணவன் மயக்கமடைந்த நிலையில் மாணவனுக்கு கட்டாயப்படுத்தி பனடோல் பருக்கிய பின்னர் தனியார் விடுதியிலிருந்து துரத்தி விட்டிருக்கின்றார்கள். குறித்த மாணவன் கூகுள் வரைபட உதவியுடன் பல்கலைக்கழக விடுதிக்கு சென்று அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்றதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் உடல் அளவில் உளரீதியாகவும் பாதிக்கப்பட்ட தனது மகனுக்கு பாதுகாப்பளிக்குமாறும் கோரி பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். மேலும் இது தொடர்பில் போலீஸ் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். நாட்டில் உள்ள 1557 ஆரம்ப பாடசாலைகளை மூடுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் 3% உள்ள தொடக்க கல்வியை விட்டு வெளியேறும் குழந்தைகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ குற்றம் சுமத்தியுள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், குறைந்த மாணவர் சேர்க்கை கொண்ட 1557 ஆரம்ப பாடசாலைகளை மூடுவதற்கு அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் இந்த நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது.
இந்த செயற்பாடு ஒரு பாடசாலையை மட்டுமே அடையக்கூடிய தொலைதூர மற்றும் கடினமான பகுதிகளில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதியாகும். இந்த நடவடிக்கையின் காரணமாக கிராமப்புறங்களில் உள்ள சுமார் 10,000 பாடசாலை மாணவர்களை உதவியற்றவர்களாக மாற்றும். முந்தைய அரசாங்கங்கள் இந்த சீர்திருத்தங்களை கொண்டுவர தயாராகி வந்த நிலையில் அந்த நேரத்தில் போர்க்களத்தில் இருந்த தற்போதைய அரசாங்கம் இதை செய்வது ஆச்சரியமாக இருக்கிறது என்று அவர் கூறினார். நாட்டில் தற்போது நிலவும் சுமார் 40,000 ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக காயமடைந்த காலில் காட்டு போடுவது போன்ற ஒரு தீர்வை பயன்படுத்துவது இந்த நாட்டின் இலவச கல்விக்கு விழும் ஒரு அடியாகும். பாடசாலை மறுசீரமைப்பு திட்டத்தின் மூலம் கீழ்நிலை உயர்தர பிரிவுகளை மூடிவிட்டு அவற்றை மற்ற பாடசாலைகளுடன் இணைக்கும் திட்டத்தை செயல்படுத்த அரசாங்கம் தற்போது தயாராகின்றது. இது சாதாரண தரத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் உயர்தர பரீட்சை எழுதும் அபாயத்தை உருவாக்குகின்றது. இதற்கு செய்ய வேண்டியது சம்பந்தப்பட்ட பாடசாலைகளுக்கு அந்த பாடத்துக்கு ஏற்ற ஆசிரியர்களை வழங்குவதும் வசதிகளை வழங்குவதுமே தவிர அந்த பிரிவுகளை மூடுவது அல்ல என்று அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் இன்று நள்ளிரவு முதல் பால் சார்ந்த உணவுப் பொருட்களின் விலை அதிகரிக்கப்படும் என அகில இலங்கை சிற்றுண்டி சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹசனா ருஷான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், பால்மாவின் விலை உயர்வை கருத்தில் கொண்டு பால் தேனை தவிர பாலை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் அனைத்து வகையான பழச்சாறுகளின் ஒரு கோப்பையின் விலை இன்று நள்ளிரவு முதல் 10 ரூபாவால் அதிகரிக்கப்படுகின்றது. இது தவிர பாலை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் சீஸ் உள்ளிட்ட பல வகையான உணவுப் பொருட்களின் விலையும் 10 ரூபாவால் உயர்த்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இன்று காலை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு முன்னிலையாகியுள்ளார். 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகமையில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது கொழும்பு குற்றப்பிரிவில் பணியாற்றிய போலீஸ் உத்தியோகத்தர் இறந்தமை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவர் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகினார். வழக்கு தொடர்பான விவரங்கள் முன்னாள் அமைச்சருக்கு தெரிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இது தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று நள்ளிரவு முதல் மாதாந்திர எரிபொருள் விலையில் மாற்றம் ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை குறைவடைந்து வரும் நிலையில் நாட்டில் எரிபொருள் விலை குறையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் கடந்த மாதம் அரசாங்கம் எரிபொருள் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.